Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 37வது அதிகாரம் 4வது வசனம் 7வது வசனம் நம்ம சொல்லுகிறது பாருங்க. 4வது வசனம் சொல்லுது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள செய்வார். அல்லேலூயா. இப்ப கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியா இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையிலும் மனமகிழ்ச்சியாய் உன் குடும்பத்திலே எல்லா சூழ்நிலை மனமகிழ்ச்சியாய் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வேதமும் அப்படித்தான் சொல்லுது. கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாய் அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள செய்வார். அப்ப இருதயத்தின் வேண்டுதலை அருள செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. 7வது வசனம் சொல்லுகிறது பாருங்க, கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, அவருக்கு காத்திரு. அல்லேலூயா. யாரை நோக்கியா? இயேசுவை நோக்கி அமர்ந்திரு. காரிய சித்தியுள்ளவன் மேல் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலே எரிச்சலாகாதே. அல்லேலூயா. அப்ப கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்க, அப்ப அவருக்கு காத்திருக்க பழகி கொள்ளணும். அமர்ந்து அவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்க பழகி கொள்ளணும். அப்ப காரிய சித்தியுள்ளவன் மேல் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. நம்ம பாருங்க, நமக்கு விரோதமா எழும்புகிற மேல நம்ம ஒரு நாளும் எரிச்சல் ஆகக்கூடாதுங்க. தீமை செய்கிறவர்கள் மேலேயோ நம்ம அவங்களை ஒரு தீமை செய்கிறார்கள் என்று தெரிந்தாலும் அவர்கள் மேலே எந்த சூழ்நிலை நம்ம எரிச்சல் ஆகக்கூடாது. பாருங்க, அவர்கள் நல்லவர்கள். அப்ப அவர்களுக்குள்ள இருந்து கிரியை செய்கிற ஆவியை கட்டி தான் நம்ம ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. தேவன் நல்லவர். மனுஷரை படைக்கும் போது நல்லவர்களாக தான் படைத்தார். அப்ப அவர்கள் மூலமாக கிரியை செய்கிற சில ஆவிகள், சில போராட்டங்கள், சில பிசாசின் கிரியைகள், அப்ப அதை கட்டி நாம ஜெபிக்கணுமே தவிர அவர்கள் மேல் எந்த சூழ்நிலையிலும் எரிச்சல் ஆகக்கூடாது. அல்லேலூயா. ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளோ உங்களிடத்துல கோவப்பட்டாலும் உங்கள் பிள்ளைகள் மேல் கோவப்படக்கூடாது. அந்த எரிச்சலை கொண்டு வருகிறவன் மேல அந்த பிள்ளைகளை கட்டி நம்ம ஜெபிக்கணும். உங்களுடைய கணவனோ மனைவியோ, குடும்பத்துல உங்களோட மாமியாரோ மாமனாரோ யாரோ இல்லை உங்களை அக்கம் பக்கம் உள்ளவங்களோ உங்களுக்கு விரோதமாய் தீவினை செய்தாலும் அவர்கள் மேல் எரிச்சலாகக்கூடாது. அல்லேலூயா. ஏன்னா வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபித்து அவர்களை ரட்சிப்பின் வழியில நடத்த வேண்டும். சத்தியத்தை சொல்ல வேண்டும். அல்லேலூயா. வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. அப்ப கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்க, அவருக்கு காத்திருக்க பழகி கொள்ளுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரையா. அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.